இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நிதிஷ் பத்தின உண்மைகளை கோபி கிட்ட சொல்றபடி கதறி அழறபடி இனியா போட்ட பதிவு சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில இப்போ வைரல் ஆக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. பிரபல தொலைக்காட்சியில ஆயிரம் எபிசோடுகளை கடந்து வெற்றிகரமா போயிட்டு இருக்க serial தான் பாக்கியலட்சுமி. மக்கள் மத்தியில ரொம்பவே பிரபலமாகி இருக்கிற இந்த சீரியலை ஆண்களும் அவதானிச்சுட்டு வராங்க. நடுத்தர குடும்பத்தை சார்ந்த பெண் பாக்யா கணவரோட உதவி இல்லாம தன்னோட கடமைகளை செஞ்சு பிள்ளைகளை எப்படி பார்த்துக்கிறாங்க அப்படின்றது தான் கருவா வச்சு எடுக்கப்பட்டுட்டு வருது. இதுக்கு நடுவுல இனியா அலுவலகத்துக்கு போனதும் அங்க அவங்களுக்கு அசைன்மெண்ட் ஒண்ணு கொடுக்கப்படுது. அதுல போதைப் பொருள் பயன்படுத்துற சிறுவர்கள் பத்தின விவரங்களோட சில கட்டுரைகள் இனியா கையில கொடுக்கறாங்க. இதுக்கான வேலைகள்ல இனியா மும்முரமா செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய நண்பர்கள் டீ குடிக்கிறதுக்காக கூப்பிடுறாங்க. அப்போ ஒரு குழப்பத்துல இனியா அமர்ந்திருக்காங்க. அந்த சமயத்துல நிதிஷ் பத்தின உண்மைகள் தெரிய வருது. சுதாகர் தான் பல லட்சம் செலவு செஞ்சு செய்தி வெளியில வராம செஞ்சுட்டாரு அப்படின்ற உண்மையும் சொல்றாங்க. இனியாவுக்கு இதையெல்லாம் கேட்கும் பொழுது அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா இருக்கு. ஒன்னொன்னா சொல்ல சொல்ல இனியா ஆடி போய் இருக்காங்க. பாக்யாவுக்கு போன் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு வேண்டாம் அப்பா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு போன் செய்யறாங்க. ஆனாலும் பிறந்தநாள் பார்ட்டி முடிஞ்ச உடனே எல்லாத்தையுமே கோபி கிட்ட சொல்லி அழறாங்க. இந்த நிலையில சீரியல்ல இப்படி இனியாவோட வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும் பொழுது மூஞ்சப்பாரு அப்படின்ற சந்தானம் கலாய்க்கிற காமெடி ஒண்ணுத்துக்கு இனியா ரீல் செஞ்சு பதிவிட்டிருக்காங்க. இதை பார்த்த இனிய வாசிகள் இனியாவை உருவகேலி செஞ்சவங்களுக்கு இது சரியான பதிலடியா இருக்கும் அப்படின்னு கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. அதே சமயம் இனியாவும் பாக்யாவை மாதிரியே வாழ்க்கையில வர பிரச்சனைகளை தனியாளா சரி செய்வாங்க அப்படின்ற கருத்துக்களையும் பதிவிட்டுட்டு வராங்க. தன்னுடைய சுய கௌரவத்துக்காக திருமணம் செஞ்சு வச்ச கோபி மகளோட வாழ்க்கைய எப்படி காப்பாத்துவாரு அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.